வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சௌந்தர்யா வந்து முத்துக்குமரனை பார்த்து நீ ஈஸியாக பொண்ணுங்கள்லாம் உஷார் பண்ணிடலாம்ல அப்படின்ற மாதிரி ஃபன்னாக வந்து கேட்குறாங்க. அதுக்கு மஞ்சரி வந்து ஒரு விஷயத்த சொல்லி ஓட்டுறாங்க. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் அதுக்கு என்ன சொல்றாரு அப்படின்றதையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லிவிங் ஏரியா சோஃபால எல்லாரும் உட்காந்துட்டு இருப்பாங்க. அங்கே சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனை பார்த்து அசால்ட்டாக ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. முத்துக்குமரன், நீ வந்து நல்லா பேசுற, எல்லாரையும் ஈஸியாக வந்து கன்வின்ஸ் பண்ணிடுற, அப்படின்னா நீ வந்து ஈஸியாக பொண்ணுங்களெல்லாம் உஷார் பண்ணிடலாம்ல அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா வந்து முத்துக்குமரனை கேட்குறாங்க. அதுக்கு வந்து தலையாட்டுறாரு, முடியாது அப்படின்ற மாதிரி. ஏன் அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு முத்துக்குமரன் ஒரே டைலாக்ல அதுக்கு வந்து சூப்பராக பதில் சொல்லியிருப்பாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்த கன்வின்ஸ் பண்ணுறது ஈஸி, அதாவது ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணுறது ஈஸி கன்வின்ஸ் பண்ணி, பட் கண்டினியூ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது அவங்கள வந்து நம்ம கேரி பண்ணி கண்டினியூ பண்ணுறது அந்த விஷயத்த ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி அசால்ட்டாக அந்த டைலாக் சொல்லி அந்த கான்வர்சேஷனை வந்து முடிக்க பார்த்துருப்பாரு. ஸோ முத்துக்குமரன் வந்து லைக் இல்லை என்னால் முடியாது, கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்றத வந்து அங்கே தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினை கேட்டதுக்கப்புறம் மஞ்சரி வந்து ஒரு டைலாக் போட்டிருப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கெல்லாம் இவன் சரிப்பட்டு வரமாட்டான் அப்படின்ற மாதிரி செம்மையாக கலாய்ச்சி விட்டுருப்பாங்க. ஸோ முத்துக்குமரனோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை பேசி கன்வின்ஸ் பண்ணுறது ஈஸி, ஒரு பொண்ணை பேசி கன்வின்ஸ் பண்ணி கரெக்ட் பண்ணுறது ஈஸி, ஆனால் அந்த லவ் அப்படியே கண்டினியூ பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கு வந்து சொல்கிறாங்க. ஸோ முத்துக்குமரன் வந்து என்னடா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்தை வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அது அதுக்கப்புறம் வெளியே முத்துக்குமரனை போஸ்டரில் பேனர் அடித்து அது லைக் முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா அனிமல்ஸ் எல்லாம் கூட்டு போகிற மாதிரி ஒரு ஸ்டில்லாம் இருக்கான், சிங்கம் புலியெல்லாம் அந்த பர்டிகுலர் பேனரை பற்றி பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் அதே வெர்ஷன் ஆஃப் ஃபீமேல் வெர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா நீயும் இருக்கா அதில் அப்படின்ற மாதிரி ஃபன்னாக நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணப்பட்டது. இன்னும் நிறைய வெளி விஷய விஷயங்கள் இருக்குது, நீ வந்து பார்த்த அப்படின்னா மிரண்டு போயிடும் அப்படின்ற மாதிரி ஃபேட்மேன் அந்த மந்திரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தை அவங்க கேட்டு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்காங்க, வெளியே வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கோ அப்படின்ற மாதிரி. So let's wait and watch அவங்களோட ரியாக்ஷன் என்ன வெளியே வந்ததுக்கப்புறம் அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண முடியும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys.